ஹாய், நான் சாம். இது கலையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தலைப்பு தமிழ்நாட்டில் ஈட்டி எறிதலும் யாழ்ப்பாணத்தில் குண்டெறிதலும். இந்த தலைப்பு உங்களுக்கு உடனடியாக விளங்கி இருக்காது. முதலில் நான் தமிழ்நாட்டில் ஒரு பாடசாலையில் விளையாட்டு பயிற்சியின் போது ஒருவர் எறிந்த ஜவலின் த்ரோ, அதாவது ஈட்டி எறிதல், ஒரு குழந்தை ஒரு ஒரு மாணவனின் தலையில் பட்டு அவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியை முதல் நான் இங்கு இடுகின்றேன். அதை நீங்கள் கேளுங்கள்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் தனியார் பள்ளியில் ஈட்டி எறிதல் பயிற்சியின் போது தலையில் ஈட்டி பாய்ந்த மாணவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மகனின் நிலையை தாங்க முடியாமல் அவரது தாய் தற்கொலைக்கு முயன்றார். வடலூரில் இயங்கி வரும் எஸ் டி சியான் மெட்ரிக் பள்ளியில் கடந்த வியாழக்கிழமை மாணவர்களுக்கு ஈட்டி எறியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக பத்தாம் வகுப்பு மாணவன் கிஷோரின் தலையில் ஈட்டி பாய்ந்தது. படுகாயமடைந்த மாணவர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மகனின் நிலை கண்டு துக்கம் தாழாமல் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்ற தாய் சிவகாமியும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
சரி, இப்பொழுது நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆகவே பாதுகாப்பா அற்ற சூழலில் அந்த ஈட்டி எறியப்பட்டதனால் அந்த மாணவனுடைய தலையில், மாணவனோ மாணவியோ தலையில் அந்த ஈட்டி பாய்ந்ததனால் அந்த குழந்தை ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதை அறிந்த தாயார் தற்கொலைக்கு முயற்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. அவர் இங்கு எங்கு பிழை நடந்திருக்கின்றது? ஒரு பாடசாலை நடக்கும் இவ்வாறான நிகழ்ச்சிகளின் போது விபத்துக்கள் ஏற்படுவது வழமை. ஆனால் குண்டறிதல், ஈட்டி எறிதல் போன்ற இந்த தடகள இந்த இவ்வாறான நிகழ்ச்சிகளின் போது மிக அவதானமாக அதிபரும் பொறுப்பாசிரியர்களும் ஏனையோரும் நடந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கு அப்படி நடைபெறவில்லை. இதனால் தான் இவ்வாறான நிலை ஏற்பட்டிருந்தது. சரி, அதே போன்ற நிலை ரெண்டு வாரங்களுக்கு முன் யாழ்ப்பாணத்தில் ஒரு பாடசாலையில், அதுவும் மைதானத்தில் எறியப்பட்ட விடயம் அல்ல, ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு பக்கத்தில் மிக குறுகிய ஒரு ஓடை போன்ற இடத்தில் ஒரு பெண் பிள்ளை பச்சோ குண்டறிதல் பயிற்சி எடுத்துக்கொண்டு நின்றிருக்கின்றார். அதனால் சென்ற ஒரு சிறு பிள்ளை, தரம் நாலோ தரம் ஐந்தோ கற்கின்ற ஒரு சிறு ஆண் பிள்ளை என் தலையின் ஒரு பகுதி அது விழுந்ததாக விழுந்துள்ளதாக செய்திகள் சொல்லு சொல்லப்படுகின்றன. ஆனால் உச்சந்தலையில் விழவில்லை என்று நம்புகிறேன். ஒரு சைட்டில் விழுந்துள்ளது, அது பட்சம். ஆனால் பாடசாலை உடனடியாக அதை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு அவர்கள் ஒழுங்குகளை செய்திருந்தார்கள். பாடசாலைகளில் இது வளர்ப்பது வளமை. ஆனால் இருந்தால் அந்த பிள்ளை பயிற்சி செய்த இடம் மைதானம் அல்ல. குறிப்பாக ஈட்டியறிதல், குண்டறிதல் போன்றவை மிக பாதுகாப்பான கட்டமைப்புக்குள் மைதானத்தில் நடைபெற வேண்டும். இது ஒரு நடைபாதையால் மக் அந்த மாணவர்கள் சென்று வரும் இடத்தில் எறியப்பட்டிருக்கின்றது. அந்த பிள்ளையினுடைய மண்டையோட்டில் சிறிய வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலைகள் வைத்தியசாலை வைத்தியர்கள் கூறியதாகவும், ஒரு கிழமை வைத்தியசாலையில் அந்த பிள்ளை வைக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும், நீங்கள் வீட்டே கொண்டு செல்லுங்கள், ஒரு மாதம் பாடசாலைக்கு பிள்ளையை விடாதீர்கள், இருந்தாலும் ஐந்து வருடங்களுக்கு இவருக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். இந்த இவருக்குரிய ஒரு ஆண் பிள்ளை எண்ணிக்கின்றேன். அங்கு க அங்கு கல்வி கேட்கின்ற ஒரு பெரிய பிள்ளை ஒரு ஆள் தான், பதினைந்து பதினாறு வயது பிள்ளை தான் அந்த குண்டறிதல் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அந்த பிள்ளையில் எந்த பிழையும் இல்லை. பாடசாலை எந்த இடத்தில் பழகுமாறு காட்டுகிறதோ அந்த இடத்தில் அது பழகிக்கொள்ளும். ஆனால் கோச்சில் அது பிழைகள் உண்டு. அதை கண்காணிக்காவிட்ட அதிபரில் அதற்குரிய பிழைகள் உண்டு. இனி பிஓஜி என்று அங்கே யாராவது இருந்தால் அதற்குரிய பிழைகள் உண்டு. அந்த சின்ன பிள்ளையின் வாழ்க்கை அல்லவா அது. ஆகவே பின்னர் ஒரு கிழமை முடிய அந்த குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தையின் தாயும் தகப்பனும் தாயும் தகப்பனும் ஆசிரியர்கள் என நம்புகிறேன், அவர்கள் அதிபரிடம் சென்று நியாயம் கேட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இப்படி ஒன்று, இந்த பிள்ளைக்கு இப்படி ஒன்று நடந்திருக்கின்றது, இன்னும் சரியான முடிவுகளை இன்னும் அவர்கள் வைத்தியர்கள் அறிவிக்கவில்லை, ஸ்கேன் பண்ணி பார்த்து சொல்கிறோம் என்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் போகக்கூடும். இனி நடந்த நடந்து விட்டதானே, ஆகவே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஐந்து வருடங்களுக்கு எங்களுடைய குழந்தைக்கு ஏற்படுகின்ற இந்த மருத்துவ செலவை இந்த பாடசாலை நிர்வாகம் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். முதலில் அதிபர் இதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்லப்பட்டதாக அந்த பேரண்ட்ஸ் சொன்னார்கள் என்று சொன்னதாக தகவல்கள் கிடைத்தன.
பின்னர் அதிபர் தன்னுடைய முகாமைத்துவ கூட்டத்தை கூட்டி என்ன செய்யலாம் என்று சொல்லி, சரி நாங்கள் எங்களுக்கு மேல் இருக்கும் முகாமையிடம் இதை கதைத்து இதற்குரிய ஒரு ஐந்து வருடங்களுக்கு செலவை பொறுப்பெடுக்க முடியுமா என்ற தீர்மானத்தை அறிவிக்கிறோம் என்று சொன்னார்களாம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளையின் தாயும் தகப்பனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்கள் வீடு சென்று விட்டார்கள். பின்னர் அவர்கள் மேல்மட்ட நிர்வாகத்திற்கு அவர்கள் இந்த பிரச்சனையை சொல்லி ஐந்து வருடங்களுக்கு நமது பிள்ளையின் செலவுகளை நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் அனுப்பியதாக சொல்கிறார்கள். இருந்தாலும் சென்ற வாரம் அது வைத்தியசாலையில் அந்த பிள்ளையின் தலையில் இந்த இந்த குண்டு பட்சோட் விழுந்தது என்றபடியினால் வைத்தியசாலையின் முறைப்பாட்டுக்கு அமையவோ என்னவோ போலீசில் இருந்து அவர்கள் கூப்பிடப்பட்டு அதிபர் மற்றது அந்த குண்டறிந்த பிள்ளையும் அங்கே படிக்கிறவருடைய அப்பா அவரையும் கூப்பிட்டு இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளையையும் அவருடைய தாய் தகப்பனையும் கூப்பிட்டு ஏதோ விசாரணை நடந்ததாகவும், ஆகவே அதில் இந்த தாய் தகப்பன் சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் நிர்வாகத்திடம் ஒரு கடிதம் கொடுத்திருக்கின்றோம், கொடுத்து அஞ்சாறு நாள் ஆகிறது, ஒரு ரெண்டு கிழமைக்கு இடையில் அவர்கள் சாதகமான பதில் தருவார்கள் என எதிர்பார்க்கிறோம், அப்படி தராவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்வோம் என போலீஸ் நிலையத்தில் அறிவித்துவிட்டு போலீசுக்கு கூறிவிட்டு சென்றதாக சொல்லப்படுகின்றது. போலீஸ் அதிகாரியும் அவ்வாறே சொன்னார்களாம், நீங்கள் கடிதத்தை பாருங்கள், அதை ஒரு லோயரிடம் கொண்டு எழுதுங்கள், சரியாக எழுதப்படுகின்றால் பாருங்கள், அவ்வாறு இல்லை என்றால் நீங்கள் வந்து எங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளுங்கள், வழக்கு போடுவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள முடியும் என்று. இப்பொழுது என்னுடைய கருத்து என்னென்றால், ஒரு பாடசாலையில் இவ்வாறான விபத்துக்கள் நடப்பது வழமை. ஆகவே அந்த பாடசாலை நிர்வாகம் அவர்கள் கேட்பது ஆக குறைந்த கோரிக்கை, அவருடைய பிள்ளை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் கேட்கும் அந்த ஐந்து வருட அந்த மருத்துவ செலவை பொறுப்பெடுக்க வேண்டியது பாடசாலையின் கடமை என நான் கருதுகிறேன். மற்றது பாடசாலை பக்கம் பிழைகள் உண்டு. மைதானத்தில் வைத்து இது எறியப்படவில்லை, பிள்ளைகள் வளமையாக நடந்து செல்லும் பாதையில் எறியப்பட்டிருக்கிறது. ஆகவே அது பிழை இருக்குத்தான். அவ பாடசாலை அதிபரும் அதற்குரிய முகாமை குழுவும் அவர்களுக்கு மேல் இருக்கிற குழுவும் கட்டாயம் அதை அந்த பிழையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பெற்றோரிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்டிருக்க கூடும். ஆனால் அந்த பெற்றோர் கேட்கின்ற அந்த ஐந்து வருஷ ட்ரீட்மெண்ட்டுக்குரிய செலவுகளை இவர்கள் பொறுப்பெடுக்கிறது சரியென நம்புகிறேன், சரியா செய்ய வேண்டும். அந்த பேரண்ட்ஸ் நம்புகிறார்கள் இந்த நிர்வாகம் தங்களுக்கு அந்த செலவுகளை பொறுப்பெடுக்கும் என்று. என்றாலும் அந்த பிள்ளை பாவம் தானே, அந்த பேரண்ட்ஸ் பக்கம் நின்று பாருங்க. இப்ப நான் கேட்பது, இந்த அதிபர், அந்த முகாமையில் இருக்கும் குழு, மேல் முகாமையில் இருக்கும் குழு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வாறா ஒன்று நடந்திருந்தால் அவர்கள் சும்மா விட்டுட்டு இருப்பார்களா? இல்லையே. ஆனால் இந்த பேரண்ட்ஸினுடைய குற்றச்சாட்டு அவர்கள் ஏனோ தானோ இருப்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஆகவே என்னுடைய வேண்டுகோளும் ஒரு சரியான விஷயம் என்னவெனில், அந்த பேரண்ட்ஸ் கேட்பது போல் அஞ்சு வருஷ ட்ரீட்மெண்ட்டுக்குரிய பணத்தை அல்லது அதுக்குரிய கொடுப்பனவுகளை மேற்கொள்வது தான் அவர்கள் விட்ட பிழைக்கான ஆக குறைந்த நிவாரணமாக இருக்கும். இதுதான் அவர்கள் செய்ய வேண்டும். இல்லையே அவருடைய பேரண்ட்ஸ் தாங்கள் சட்ட நடவடிக்கைகளுக்கு போக எத்தனிப்பார்கள் என்று சொல்கிறார்கள், அல்லது ஹியூமன் ரைட்ஸுக்கு போக எத்தனிப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு முதல் இந்த பாடசாலை தான் விட்ட பிழையை உணர்ந்து அவர்களுக்குரிய அந்த நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோளும். ஒரு மனித நேயம் உள்ள அனைவருடைய முடிவும் அதுவாகவே காணப்படும். ஆகவே நான் இந்த நான் ஒரு ஆசிரியர் என்ற வகை நான் இந்த பாடசாலைகளுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெறும், ஆனால் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கும் இடத்தில் இந்த விளையாட்டை பழக்கு பழகுகின்ற இடங்கள் அதுவும் ஆபத்தான ஈட்டி எறிதல், குண்டெறிதல் போன்ற விடயங்கள் மைதானத்திலேயே மேற்கொள்ள வேண்டும். அங்கு சிறு பிள்ளைகள் வராத வகையில் பாதுகாப்புகள் போடப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். சரி, அந்த பாடசாலையில் இவ்வாறு ஒன்று நடந்துவிட்டது. இனி அந்த பேரண்ட்ஸுக்குரிய நிவாரணத்தை வழங்கி இனிமேல் மற்ற பிள்ளைகள் பாதிக்காத வகை அந்த பாடசாலை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இது கட்டாயம் செய்ய வேண்டும். இது இலங்கையில் இலங்கை பூராகவே இது செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் பாருங்கள், ஈட்டி எறிதல் அது தலைக்குள் ஏறி இருக்கின்றது. அதனால் பாதிக்கப்பட்ட அந்த தாய் தற்கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்து பேரண்ட்ஸ் குண்டறிதல் சைற்றால் விழுந்தபடியால் அவர்கள் ஓரளவுக்கு பிள்ளையை பர பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கொஞ்சம் சோங்கான ஆட்கள் என்ற படியினால் பாடசாலையில் போய் விவாதிக்கின்றார்கள், போலீசுக்கு சென்று முறையிடுகிறார்கள், தங்களுக்குரிய ஆக குறைந்த நியாயம் கிடைக்க வேண்டும் என கேட்கிறார்கள். அவர்கள் மனிதனை எப்படி நடக்கிறார்கள். தயவுசெய்து இந்த பாடசாலையினுடைய அதிபர் அந்த உள்ள உள்ளக முகாமை, அவர்களுக்கு மேலிருக்கின்ற முகாமை இதற்கு ஒரு நல்ல தீர்வை வழங்குவீர்கள் என நான் எதிர்பார்க்கிறேன். இது என்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. நான் அதிபராக இருந்தால் அவர்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கையை எனது முகாமையுடன் கதைத்து கட்டாயம் நிறைவு செய்வேன், நிவர்த்தி செய்வேன். தயவுசெய்து அந்த அதிபரிடமும் அந்த நிர்வாக குழுவிடமும் நான் கேட்டுக்கொள்வது, இது உங்கள பிள்ளைக்கு நடந்த பாதிப்பாக கருதி நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கும் முகாமையிடம் அந்த ஐந்து வருட கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். இல்லையே நீங்கள் இந்த கடவுளை கும்பிடுவதோ அல்லது கடவுளை கடவுளை வழிபடுவதோ அதில் எந்த பிரயோசனமும் இல்லை. என்றால் அவர் பாதிக்கப்பட்டது உங்களுடைய நிர்வாக பிழை. மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.